5 கிராம், கார்பகரிசி 5 கிராம், நெல்லிக்காய் 5 கிராம், முதியோர் கூந்தல் 5 கிராம், பற்படாகம் 5 கிராம், வெந்தயம் 5 கிராம், வேம்பாலம்பட்டை 5 கிராம் வச்சுருக்கேன். நல்லா காஞ்சதும் எடுத்து வச்சுருக்கிறேன். பற்படாகத்தை எடுத்துட்டேன். பற்படாகத்தை தூள் செஞ்சு வச்சுருக்கேன். அதையும் உள்ளே போட்டு நல்லா அடுப்பு சிம்மிலேயே தான் இருக்குது. வாசம் வர்ற வரையும் வறுத்தாச்சு. மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக இதுமாரி கொர கொரப்பாக அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாகவே கொர கொரப்பாக அரைச்சாச்சு. ஆன் பண்ணி சிம்மில் வச்சுருக்க கோகோனட் ஆயில் அதை ஊற்றிடலாம். 1/2 லிட்டர் கோகோனட் ஆயில் இப்போ இதுக்கு சேர்க்குறேன். இந்த முறை சேர்த்த பிராண்ட் அரூரா. அரூரா தேங்காய் எண்ணெயை அரூரா தேங்காய் எண்ணெயை 1/2 லிட்டர் ஊற்றியாச்சு. சிம்மில் இருக்குது. கை பொறுக்க அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே சேர்த்துற வேண்டியதான் இருக்குது. அவ்வளோதான். இது ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விட வேணாம், ஏன்னா நம்ம வெயிலில் வைக்க போகிறோம். இது கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொதிக்க விட வேணாங்கிறதுனால நம்ம ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு நம்ம சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் தான் வேம்பாலம்பட்டை. வேம்பாலம்பட்டையும் உள்ளே போட்டுடலாம். வேம்பாலம்பட்டையும் உள்ளே போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது அப்படியே ஓவர் நைட் இருக்கட்டும். நாளைக்கு இதை பார்க்கலாம்.